என்றெல்லாம் அவரும் சுந்தரபாண்டியன் பாண்டியன் என்ற நாமத்தோடு உறுப்புணர்வோடு என்றும் ஆட்சி செலுத்துகின்றார் அந்த மங்கள நாணை அவர்கள் ஏந்திக் கொண்டு அங்கு இறைவனை சிறு கரத்திலும் திருவடிகளிலும் வைத்து அம்பிகையின் கழுத்தில் அவர்கள் அந்த மங்களனானை விட்ட இருக்கின்றார்கள் ङ्गलीं सङ्गतो निमागुणसमे नभस्य सौभाग्यमस्य दत्वा राधां समे सिञ्चामि सुभगाङ्गत्या्रथेवासिञ्च प्रजामा भृजायुर्धनञ्च भोजन शुभ मुहूर्त तो स्तिति भवंत तो महांत अनग्रिंधंतो शुभ मुहूर्तस्तु मंगल्य धारण शुभ मुहूर्त स्तिति भवंत महांत अनग्रिंधंतो मङ्गलीर्यं वधूरिमातुं समेतपश्यत् वाक्यमस्वन्तमिन्द्रमेध्वस्वपुत्रातुं सुभगाङ्गुरोना रोचमानः शोभन शोभमान कल्याणाः திருமண காட்சி ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரம் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயமோம் லலிதாம் மிகையே என்று கண்ணியாக இருந்தவள் என்று தாயாக நமக்கு காட்சி கொடுக்கின்றாள் அம்பிகைக்கு மங்கள மங்களனானை அங்கு இருக்கக்கூடிய பட்டர்கள் சாத்தினார்கள் அவர்கள் சாத்தியவுடனே அம்பிகையின் திருவடிகளை கண்டு அவர்கள் சரணாகதி அடைந்தார்கள் அங்கு இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் திருவிழாவைப் போல கண்ணீர் மல்க இரு கரங்களையும் இதோ இந்த பெண் அரசியிடம் வேண்டிக்கொண்டு வணங்குகிறார்கள் இந்த தருணத்தில் இப்பொழுது நாம் புனித அற்புத காட்சியையும் ரசிப்போம் அவரவர்கள் அந்த அங்கு இருக்கும் கற்பூர ஆரத்தியை கண்ணில் உற்றிக்கொண்டு இதோ அவர்களுடைய அந்த மங்கள நானை தாலியை புதுப்பித்துக் கொள்ள இருக்கின்றார்கள்